Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் மணிக்கணக்காக கிச்சன்லேயே நின்று சப்பாத்தியை சுட்டு எடுக்காமல் சட்டு சட்டுன்னு சொடக்கு போடுற நேரத்தில் எப்படி நம்ம ஈஸியாக சுட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லை வந்து ஏதாவது பிஸ்கெட்ஸ் வாங்குறோம் அப்படின்னா அந்த கவரை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு சிசர் வந்து தேடுவோம். அப்படி இல்லைன்னா வாயில் வந்து கிழிச்சு தான் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வாயில் வச்சு கிழிச்சு ஓப்பன் பண்ணும்போது ஏடாகூடமாக ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து ப்ராப்பராக ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வாங்குற ஸ்நாக்ஸில் வந்து ரெண்டு கார்னர்லேயும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மிடில்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டராக வச்சு பார்க்கும்போது ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அதை வச்சு லைட்டாக வந்து ஓப்பன் பண்ணாலே போதும், நல்லா வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஈஸியாக ப்ராப்பராக ஓப்பன் பண்ணிடலாம். ஏடாகூடமாக கிழிக்காமல் இந்த மாதிரி ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணலை. அதே மாதிரி வாயில் வச்சியோ இல்லை சிசர் யூஸ் பண்ணியோ நான் வந்து ஓப்பன் பண்ணலை. ரொம்ப ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிடலாம். எந்த ஸ்நாக்ஸாக இருக்கட்டும் இல்லை ஏதாவது ஒரு பிஸ்கெட்ஸ் எது வாங்கினாலுமே இந்த மாதிரி சென்டர் பக்கத்தில் நம்ம ஏதாவது வந்து ப்ரொவிஷனல் ஐட்டம் வாங்கினா கூட அந்த கவர் வந்து ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி சென்டராக வச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம அடுக்கி எடுத்துக்கலாம். கவரை நம்ம தூக்கி கீழே தானே போட போகிறோம். அதை எப்படி ஓப்பன் பண்ணால் என்ன அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். எதுக்காக அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பிஸ்கெட்ஸை நான் வந்து பாதி தான் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த பிஸ்கெட்ஸ் வந்து கிறிஸ்பியாக இருக்கணும், எப்போவுமே நமத்து போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக வந்து இந்த மாதிரி அரிசி அப்படின்னா வந்து கொஞ்சமாக வந்து சுகர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்போவுமே வந்து அந்த கிறிஸ்பினஸ் வந்து அப்படியே இருக்கும். இப்போ இந்த கவரை எதுக்காக ப்ராப்பராக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி பிஸ்கெட்ஸ் தான் நான் ஃபில் பண்ணியிருக்கேன். மீதி பிஸ்கெட்ஸ் வந்து இந்த கவர்லேயே தான் இருக்குது. நம்ம ஏடா கூடமாக கிழிச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி சுற்றி வைக்கும் போது அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா காற்று போயிடும். அந்த கிறிஸ்பினஸும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போயிடும். இந்த மாதிரி ப்ராப்பராக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்பராக நம்மளால் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்க முடியும். இப்போ நல்லா வந்து சுருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு டைட்டான ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து காற்று போகாமல் இருக்கும். அந்த கிறிஸ்பினஸும் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். இப்போது இந்த பிஸ்கெட்ஸும் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த கவர் வந்து நல்லா இருக்கிறதுனால இதை வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கூட நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ப்ராப்பராக ஓப்பன் பண்ணது. இப்போது இந்த மாதிரி நீளமான ஒரு பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதுக்குள்ளே வைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கூடவே ரெண்டு மூணு ஐட்டம்ஸும் நம்ம சேர்த்து கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால பாக்ஸ்குள்ளே நம்மளால ஈஸியாக வைக்க முடியும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நம்ம தண்ணியெல்லாம் சூடுபடுத்தி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக ஆறி போன மாதிரி ஆயிடுது இல்லையா? அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா அதோடைய தண்ணியுடைய சூடுத்தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். சீக்கிரமாக ஆறி போகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி வந்து நமக்கு கரண்ட் போயிடும். அந்த மாதிரி டைமில் நம்ம கேண்டில்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து டேபிள் சால்ட்டை எடுத்து நம்ம கார்னரில் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து லைட்டாக அழுத்தி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த தேய்க்கிற உப்பு பார்த்தீங்கன்னா வெளியில் கொட்டாமல் அந்த உள்ளே வந்து குழியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து படுற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற அந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ இது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி வந்து கரண்ட் போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம அதிகமாக கேண்டில் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து மெழுகுவத்தி அணைஞ்சு போகாமல் ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தாங்க இது. ஒரு பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, அஞ்சுலேருந்து ஒரு ஆறு முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மண்சட்டி கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். இது கூடவே பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாமே சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தக்காளியும் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலான ரேஷியோவில் தக்காளியும் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். லிட் க்ளோஸ் பண்ணி நம்ம குக் பண்ணும்போது சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். இது கூடவே ஒரு கேப்சிகம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ தேவையான அளவுக்கு மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள், கரம் மசாலா தூள் அண்ட் கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற முந்திரி பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் நல்லா அலசிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அகைன் வந்து லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இந்த கிரேவி வந்துடும். இதில் நம்ம முந்திரி வேர்க்கடலாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து அந்த திக்னஸ் வந்துடும். ஸோ அதனால் ஜஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்ல திக்காக ரிச் அண்ட் க்ரீமியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு கேப்சிகம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து ஒரு க்யூப் சைஸில் பட்டர் ஆட் பண்ணிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்பவே அருமையான ஒரு சைட் டிஷ் தாங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு மாவு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து மாவு போட்டு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து சப்பாத்தி வந்து தேய்க்கும் போது நமக்கு வந்து சப்பாத்தி கட்டையில் ஒட்டாமல் வரணும். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து இந்த மாதிரி தேய்க்கும் போது ஒட்டும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஒரு டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டான மாதிரி ஆகிடும். சப்பாத்தி வந்து நமக்கு சரியாக வந்து தேய்க்க வராது, சுருண்டு சுருண்டு வரா மாதிரி இருக்கும். அதே மாதிரி எடுக்கும் போது அந்த சப்பாத்தி கட்டையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம செய்கிற அந்த சப்பாத்தி கட்டையை இந்த மாதிரி மேலால் வச்சுட்டு லைட்டாக வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. சம்டைம்ஸ் நம்ம அவசர அவசரமாக சமைக்கும் போது நம்மள அறியாமல் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். சப்பாத்தி வந்து தேய்க்கும் போது கட்டையில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் எல்லா சைடுமே நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு நம்ம நெருப்பில் காட்டிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து தேய்க்கும் போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் தான் நீங்கள் காட்டணும். அதே மாதிரி நம்ம பரத்தி எடுக்கிற அந்த கட்டையும் வந்து நல்லா சுற்றி சுற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து லைட்டாக வந்து காட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் காட்டிட்டோம் அப்படின்னா நெருப்பு வந்து பற்றிக்கும். ஏன்னா வந்து இது உட்டன் ஐட்டம் இல்லையா? ஸோ அதனால் லைட்டாக வந்து எல்லா சைடுமே ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் காட்டினா போதும். கை வச்சு நம்ம பார்க்குறப்போ அந்த ஹீட் வந்து நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு லைட்டாக வந்து ஹீட் ஆனால் போதும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். ரொம்ப வந்து நெருப்பில் காட்டிடாதீங்க. அதே மாதிரி லைட்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி உங்களுக்கு நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம். ஸோ எப்பயுமே வந்து இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நமக்கு வந்து சப்பாத்தி வந்து தேய்க்கும் போது ஒட்டுது அப்படின்னா நம்ம மாவு போட்டு போட்டு தேய்ப்போம். அந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா தவாவில் வந்து நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்கிறப்போ சீக்கிரமாக வந்து மேலே கருகி போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி செய்யாமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி வந்து ஒட்டாமல் வரும். எப்பயுமே சப்பாத்தி போடும்போது கல் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் சப்பாத்தி போடணும். கை வச்சு பார்க்கும்போது அந்த ஹீட் நமக்கு நல்லா தெரியணும். இப்போ சப்பாத்தி போட்டதுக்கப்புறமா ஒரு மூடி யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் நம்பர்ஸ் மட்டும் நீங்கள் மனசுக்குள்ளே கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் தான் ஆகும். அகைன் வந்து திருப்பி போட்டுட்டு அகைன் வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் நம்பர்ஸ் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு செகண்ட் தான் ஆகும். இப்போ அகைன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். போட்டுட்டு சுற்றியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஆயில், பட்டர், கீ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஆயில் ஊற்றும் போதே பாருங்கள் நல்லா சப்பாத்தி உப்பி வரும். ஸோ உப்பி வந்தாலே சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ எப்பயுமே நம்ம சப்பாத்தி செய்யும் போது கரண்டியை வச்சு நல்லா நம்ம அழுத்தி அழுத்தி விட்டுவோம். அப்படி இல்லை அப்படின்னா துணி வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு நம்ம சப்பாத்தி செய்வோம். அப்போ தான் வந்து சப்பாத்தி நல்லா உப்பி வரும், சாஃப்டாக வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி வந்து நல்லா உப்பி வரும். அதே சமயத்துக்கு ரொம்ப நேரத்துக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மோஸ்ட்லி நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டுங்க யாராவது வராங்க அப்படின்னா இட்லி தோசைக்கு தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். ஏன்னா வந்து சப்பாத்தி செய்யறதுக்கு அதிகமாக டைம் எடுக்கும், ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால இனிமேல் வந்து அதுக்காக கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எவ்வளோ கூட்டம் கூட்டமாக விருந்தாளிங்க வந்தாலும் நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக சப்பாத்தி செஞ்சிடலாம். சப்பாத்தி செய்யறதுக்காக மணிக்கணக்காக கிச்சன்லேயே நின்று டைம் வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா அடுக்கடுக்காக சப்பாத்திகளை செஞ்சு அடுக்கிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸாங்க இது. மூடி போட்டு நம்ம செஞ்சாலே போதும், ரொம்ப ஈஸியாக குக் பண்ணிடலாம். அதே சமயத்தில் நம்ம சீக்கிரமாக சப்பாத்தியை நிறைய கவுண்ட்டில் செஞ்சு முடிச்சிடலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி போடுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா மேலே வந்து கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். அகைன் வந்து திருப்பி போடுவோம். அடுத்து வந்து ஆயில் போட்டு நல்லா வந்து அழுத்தி அழுத்தி சுற்றி சுற்றி விட்டு நம்ம சப்பாத்தி செய்வோம். ஆனால் இந்த மாதிரி மூடி போடுறதுனால உள்ளேயே அந்த ஹீட் வந்து சர்க்குலேட் ஆகிறதுனால மேலே வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். அகைன் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அகைன் மூடி போடுறதுனால நல்லா வந்து சப்பாத்தி வெந்து கிடைக்கும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் ஊற்றும் போதே சப்பாத்தி வந்து நல்லா புஸ்ஸுன்னு நல்லா உப்பி வரும். ஸோ எப்பயுமே உப்பி வந்தாலே சப்பாத்தி வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இனிமேல் உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டுங்க வராங்க அப்படின்னா இட்லி தோசைக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக சப்பாத்தியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் தாங்க இது. கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ சப்பாத்தி வேணாலும் நம்ம செஞ்சு அடுக்கிடலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள் ஒரு ஆறு சப்பாத்தி கிட்ட நான் செஞ்சு முடிச்சிட்டேன்.
ஒரே ஒரு மூடி செய்கிற வேலையை பார்த்தீங்களா? சப்பாத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். ஒரே ஒரு மூடியை யூஸ் பண்ணுறதுனால சப்பாத்தியை எந்த அளவுக்கு quick காக செய்ய முடியுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.